சில குறிப்பு தான் நம்ம ஜெபிக்க போறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஃபர்ஸ்ட் ஜெபிக்கிட்டேன். அன்பு தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி சொல்கிறேன் ஏசப்பா. இப்போ கூட தகப்பனே, நாங்க சில குறிப்புக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஜெப குறிப்புகளை ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறப்பா. என்னென்ன குறிப்புக்காக நாங்க ஜெபிக்கிறோம் தகப்பனே, ஜெப குறிப்பெல்லாம் தேவன் ஆசீர்வதிக்கும்படியா நாங்க ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஜெபிக்கிற தகப்பனே, ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திர ஏசப்பா. கர்த்தருடைய ஆவியானவரே, ஜெபாவியை தாரும் அப்பா, விண்ணப்பத்தின் ஆவியை தாரும் ஆண்டவரே, சர்வவல்ல தேவனே வெளிப்படும் ஆண்டவரே, கர்த்தர் கிரியை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிற தேசத்துக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. எங்க தேசம் பரிசுத்தமாக்கப்படணும் ஆண்டவரே, எங்க தேசம் பரிசுத்தமாக்கப்படணும் ஆண்டவரே. ஏசப்பா, எங்கள் தேசம் பரிசுத்தமாக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறையா. உங்களுடைய கரத்துல கொடுப்பேன் ஜெபிக்கிறையா. தேசத்தை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. தேசத்துல இருக்க ஒவ்வொரு மக்களையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. சிறியோர், பெரியோர், முதியோர், வாலிபர் யாரா இருந்தாலும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரப்பா. பரிசுத்தத்துக்கு விரோதமாய் பிசாசு பல விதத்துல தகப்பனே மக்களோடு போராடுறான் தகப்பனே. உலகத்துக்கு விரோதமாய் காணப்படுற காரியங்கள் நிறைய தகப்பனே, ஜனங்களுக்கு விரோதமாய் தகப்பனே அழித்து கொண்டிருக்கிறான் தகப்பனே, பாவத்துல விழ செய்து கொண்டிருக்கிறான் தகப்பனே பிசாசு ராஜா. எத்தனை மக்கள் ஐயா தகப்பனே, வயதானவங்களா இருந்தாலும் கூட தகப்பனே அந்த உணர்வற்று போறாங்க தகப்பனே. ஆண்டவரே, அவங்களை உங்க கரத்துல உங்க எல்லாத்தையும் இயேசுவே கரத்துல வைக்கிறேன் தகப்பனே. இந்திய தேசத்துல இருக்கிற எல்லா மக்களையும் என் கர்த்தர் நீ பரிசுத்தப்படுத்தி பாதுகாக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறையா. உம்முடைய கரத்துல கொடுக்கிறையா. பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. இந்திய தேசத்துக்கு மக்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. சிறியோர், பெரியோர், முதியோர், வாலிபர்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. பரிசுத்த உணர்வை கொடுங்கப்பா. பரிசுத்தமா இருக்க வேண்டும், இந்த பாவங்களாம் செய்யக்கூடாதுங்கிற எண்ணத்தை உணர்வை நீ கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறையா ஆண்டவரே. ஸ்தோத்திரம். பரிசுத்தத்துக்கு விரோதமாய் கிரியை செய்கிற பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறையா ஆண்டவரே. பரிசுத்தத்துக்கு விரோதமாய் போராடுகிற பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிற இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிற. தேசத்துக்குள்ள கிரியை செய்யற, உலக நாடு உலக தேசத்துக்குள்ள கிரியை செய்யற பாவத்துக்குள்ள உண்டு பண்ணுகிற பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
சாத்தானுடைய கிரியை அழிக்கப்படட்டும், பிசாசு கிரியை அழிக்கப்படட்டும். எல்லா அந்தகாரத்து கிரியில அக்னியாய் எரிக்கப்பட்டு போவதாக ஜெபிக்கிறையா கர்த்தாவே. ஸ்தோத்திரம். இயேசுவரை தெளிக்கிற தகப்பனே, இயேசுவரை தெளிக்கிறப்பா, இயேசுவரை தெளிக்கிறப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஜனங்கள் பரிசுத்தமாக்கப்படணும் ஐயா, ஜனங்கள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா ஏசப்பா.
Lord Jesus, thank you, Lord Jesus.
எல்லா மக்களையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா.
Thank you, Lord Jesus. Thank you, Lord.
சிறியர், பெரியோர், முதியோர், வாலிபர்களை ரட்சிங்கப்பா.
Thank you, Lord Jesus.
உலகம் முழுவதும் ஏசப்பா ரத்தம் தெளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறையா ஆண்டவரே.
Thank you, Lord. Thank you, Lord
ஸ்தோத்திரம். பின்மாரி மழையை நீர் ஊற்றும்படியா நான் ஜெபிக்கிறையா ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திர தகப்பனே.
Amen, amen, amen.
ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா கர்த்தர் எழுந்தருளும் ஆண்டவரே. ஜாதிகளுக்குள்ள உயர்ந்திருப்பேன் ஆண்டவரே.
Amen, amen, amen,
ஸ்தோத்திர. பூமியில எழுந்து உயர்ந்திருப்பேன் சொன்னீரப்பா.
amen.
நீர் உயர்ந்துருவாப்பா, நீர் எழுந்தருளும் ஐயா. உங்க வல்லமை வெளிப்பட ஏசப்பா.
ஸ்தோத்திரம்,
உங்க வல்லமை வெளிப்பட்டாலே போதும் தகப்பனே, பரிசுத்தம் எல்லா இடத்துலயும் இறக்கப்படும் ஆண்டவரே. நான் பரிசுத்தமாய் பரிசுத்தராய் இருக்கிறதால் நீங்கள் பரிசுத்தமாய் இருங்கன்னு சொன்னீரப்பா.
ஆமென், ஆமென்.
நீ பரிசுத்தமுள்ள தேவன் ஆண்டவரே. பரிசுத்தத்தை தகப்பனே எல்லா மக்களுக்கும் கொடுங்க தகப்பனே. ஆண்டவருடைய கரத்துல புகுகையா பரிசுத்த எண்ணங்களை சிந்தனைகளை கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கும்படியா ஜெபிக்கிறேன்ப்பா.
ஆண்டவரே, இந்திய தேசம் முழுவதும் பரிசுத்தாவினர் ஆளுகை செய்யுங்க. உலகம் முழுவதும் பரிசுத்தாவினர் ஆளுகை செய்யுங்க. நீர் அசைவாடுங்க. எல்லா மக்கள் மத்தியில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா, ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா, ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா.
ஆமென், ஆமென், ஆமென்,
உங்க வல்லமை வெளிப்பட டேசப்பா, உங்க வல்லமை வெளிப்பட டேசப்பா.
ஆமென், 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 ஆமென்,
அப்பா உங்க வல்லமை வெளிப்படட்டியா.
ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறையா. கர்த்தர் பொறுப்பெடுத்து பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மாம்சமான யாவருக்கும் நான் தேவனாகிய கர்த்தர் என்று சொன்னீரப்பா. மாம்சமான யாவருமே ஆவியை ஊற்றும் ஆண்டவரே, ஊற்றும் ஆண்டவரே, ஊற்றும் ஆண்டவரே. முழங்கால் யாவும் எனக்கு முடங்கும் சொன்னீரையா. உமக்கு முன்பாக முழங்கால்கள் எல்லாம் முடங்கட்டும் அப்பா. நாவுகள் என்னை அறிக்கை செய்யும் என்று சொன்னீரே ஏசப்பா. எல்லா நாவுகளும் என் கர்த்தரை அறிக்கை செய்யட்டும் ஆண்டவரை, அறிக்கை செய்யட்டும் ஆண்டவரை, அறிக்கை செய்யட்டும் என்று ஜெபிக்கிறையா. பூமி எல்லாம் எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள் என்று சொன்னீரப்பா. எல்லா மக்களும் என்னை நோக்கி பார்க்கட்டையா. கர்த்தர் கிரியை செய்வீராக நான் ஜெபிக்கிறையா. ஆண்டவரே கிரியை செய்யா, உங்க வல்லமை வெளிப்படத்தையா ஆசீர்வதிங்கப்பா. உலகம் முழுவதுமே கர்த்தருடைய வல்லமை வெளிப்படத்தையா. உங்க எல்லா பிள்ளைகளும் உங்க பிள்ளைகளை மாறட்டியா. கர்த்தரை அறியாம இருக்கிற மக்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறையா. கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துறோம், தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். கர்த்தர் நாம மாத்திரம் எங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை கேட்டு கரங்களை தட்டி நான் சோத்ரா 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 சோத்ரா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. நன்றி ஏசப்பா, நன்றி பஞ்சு.
அன்பு ஏசப்பா, நீங்க தந்த நல்ல நாளுக்காய் நன்றி ஏசப்பா. அப்பா, நீங்க தந்த இந்த நல்ல வேலைக்காய் நன்றி ராஜாவே.
ஆமென்.
ஏச ராஜாவே, அப்பா, இந்த வேளையில கூட ராஜாவே, நோய் நொடியில இருக்கிறவங்க எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அப்பா, என் தேசத்து ஜனங்கள் உலகம் எங்கிலும் ஏசப்பா ஜனங்கள் ராஜாவே, வீட்லயும் ஏசப்பா, ஹாஸ்பிட்டல்லையும் ஏசப்பா, ரொம்ப ஏசப்பா வியாதினால கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்கப்பா, துக்கத்துல இருக்காங்க ஏசப்பா.
ஆமென்.
அப்பா, அவங்க துக்கத்தெல்லாம் சந்தோஷமாய் மாற்றுங்கப்பா.
ஆமென்.
அவங்களோட வலி வியாதி ஏசப்பா, வியாதியின் வலி எல்லாமே நீங்க அறிந்திருக்கீங்க ஏசப்பா. ஏசப்பா, நீங்க இவர்களுக்காக ஒரு சிலுவையில ரத்தம் சிந்தி ராஜாவே, உங்களுடைய ரத்தத்தின் வல்லமை பிள்ளைங்களுடைய சரீரத்துல வெளிப்படட்டும் ராஜாவே. ஏசப்பா, பிள்ளைகளுக்கு நீரே சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்கப்பா. ஏசப்பா, என் தகப்பனை என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் அதை பெற்றுக்கொள்வேன்னு சொன்னீங்களப்பா. ஏசப்போட வல்லமை நாமத்தினாலே ஏசப்பா, நோயில இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் நோயிலிருந்து ஒரு விடுதலை தாங்க ராஜாவே. குமாரன் விடுதலை செய்தால் மெய்யாகவே அவர்கள் விடுதலை ஆவார்கள் ராஜாவே. ஏசப்பா, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க.
ஆமென்.
உங்க ரத்தத்தினால சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா, மரித்து உயிர்த்தெழுந்து உங்களுடைய வல்லமையுள்ள கரத்தினால அந்த பிள்ளைகளெல்லாம் தொடுங்கப்பா. ஏசப்பா, என் தகப்பனை யார் யாரெல்லாம் ஏசப்பா ரொம்ப சீரியஸா இருக்காங்களோ ஏசப்பா, அவங்களுக்கெல்லாம் ஏசப்பா கர்த்தருக்கு சித்தமான ஆயுசு நாட்களை நீட்டித்து தாங்கப்பா. ஏசு ராஜாவே, அப்பா, பின்னாலே சொஸ்தமாக்க வந்த வைத்தியரே ஏசப்பா, எல்லா பிள்ளைகளுக்கும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்கப்பா. தடைகளை தகர்த்தெறிங்க ஏசப்பா. அவங்களுடைய விசுவாசத்தை அதிகரிக்க செய்யுங்கப்பா. ஏசப்பா, அவங்களுக்கு விரோதமா எழும்புற எந்த ஆயுதம் வாய்க்காதே போவதாக ராஜாவே. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது சொன்னீங்களப்பா.
ஆமென்.
ஏசப்பா, என் தகப்பனை, பொல்லாப்பு அவங்களுக்கு நேரிடாதபடி ஏசப்பா உங்களுடைய ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. வியாதியில கஷ்டப்படுகிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஏசப்பா நீங்க சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்ததுக்காய் நன்றி, நன்றி, தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை ஏசப்பா.
நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
சகலத்தையும் செய்கிற தெய்வமே அப்பா, என் தகப்பனை நீரே ஏசப்பா உங்களுக்கு சுகத்தை தந்ததுக்காய் நன்றி, நன்றி, நன்றி.
ஆமென்.
இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
இந்த கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
போனி சிரிக்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அடுத்தபடியாக நம்ம ஜெபிக்கணும். வாலிபர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஊழியம் செய்கிற பிள்ளைங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். மிஷனரிகளுக்காக நம்ம ஜெபிக்கணும். கர்த்தருடைய கருத்துல ஒப்பு ஜெபி, வறுமையில இருக்க மக்களுக்காக ஜெபிக்கணும். அது மாத்திரம் இல்ல, விக்கிரகங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற மக்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். தேவ கருத்துல ஒப்பு ஜெபிப்போம். வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். தேவ சமூகத்துல வருகிற சில குறிப்பு நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பாவுடைய கரத்துல வைக்கிறேன் தகப்பனே. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஊழியம் செய்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஊழியக்காரங்களை ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய ஊழியம் செய்கிற பிள்ளைகளை எப்போதும் மகிழ்ந்து களிகூரணும் ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிற தகப்பனே, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஊழியம் செய்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. அவங்க குறைகளை நிறைவாக்கி கொடுங்க ஏசப்பா. ஸ்தோத்திர தகப்பனே, வல்லமையா பயன்படுத்துங்க ஏசப்பா. எனக்கு ஊழியக்காரங்களே என் கரத்துல எடுத்து அக்கினிஜுவாலை ஆக்குவேன்னு சொன்னீரப்பா. உம்முடைய கரத்துல எடுத்து நீர் அக்கினிஜுவாலை ஆக்கும் ஆண்டவரே. உம்முடைய கரம் அதிசயங்களை செய்யட்டும்ப்பா. ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஊழியம் செய்யற ஒவ்வொரு குடும்பத்தையும் பரிசுத்தப்படுத்துங்க. ஊழியத்தை உற்சாகமா செய்ய நீங்க உதவி செய்யுங்க. தேவ வல்லமை பிள்ளைகளுக்குள்ள கடந்து வரட்டும். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் இந்த பிள்ளைகள் மேல மகிமை வரட்டும். உம்முடைய ஊழியத்தை செய்யற எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா.